பள்ளி கல்லூரிகளில் படிக்கும்போது நம்ம நண்பர்கள் கூட சண்டை போடுறது சகஜம்தான். ஆனால் அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்காம அப்பயே மறந்துடுறது ரொம்பவும் நல்லது. அப்படி இல்லாமல் இங்கே ஒரு பெண் விபரீதமான முடிவு ஒன்று எடுத்திருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பெண் ஒருத்தங்க புதுக்கோட்டையில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் இறுதி ஆண்டு படிச்சுட்டு வராங்க. அதே காலேஜில் இம்ரான்கிற மாணவரும் படிச்சுட்டு வந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக ஒரே கிளாஸில் தான் படித்து வந்திருக்காங்க. இந்நிலையில் கடந்த வாரம் college பிரேக் டைமில் இம்ரான் இடத்துல உட்காந்து அவர் பேக்கை தலைக்கு வச்சு ஓய்வு எடுத்து வந்திருக்காங்க அந்த மாணவி. இதுக்கு அந்த மாணவன் அந்த மாணவியை திட்டி இருக்காரு. பதிலுக்கு அந்த மாணவியும் திட்ட சண்டை பெருசாயிருக்கு. அப்ப அந்த மாணவன் அந்த மாணவிய கன்னத்துல ஓங்கி அடிச்சிருக்காரு. உடனே மற்ற மாணவர்கள் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஆனா இதை நினைச்சு நினைச்சு மனமுடைஞ்ச நிலையில இருந்த அந்த மாணவி கடந்த 3ஆம் தேதி எலி மருந்து சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்று இருக்காங்க. உடனே சக மாணவர்கள் அந்த பெண்ணை மீட்டு திருச்சியில உள்ள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து இருந்திருக்காங்க. அங்க சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில அந்த மாணவி இப்ப உயிரிழந்துட்டாங்க. இப்ப போலீசார் அந்த மாணவன் மீது வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. ஒரு சாதாரண சின்ன பிரச்சனை ரெண்டு மாணவர்களோட வாழ்க்கையே கெடுத்துருச்சு. எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை ஒரு தீர்வு ஆகாதுன்னு இதிலிருந்தே தெரியுது. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க full meals சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.